சென்னை அருகே உள்ள புழல் சிறைச்சாலையில் கைதிகளை சந்திக்க வந்த பெண் பிஸ்கட் பாக்கெட்டில் மறைத்து எடுத்து வந்த கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொடுங்கையூரை சேர்ந்த சக்திவேல் என்பவர் கொலை வழக்கில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரை சந்திப்பதற்காக அவருடைய உறவினர் ஜீனத் என்ற பெண் புழல் சிறைக்கு வந்துள்ளார். அப்பொழுது புழல் சிறைச்சாலையில் கைதிகள் சந்திப்பு அறைக்கு செல்வதற்கு முன்பு நடத்தப்படுகின்ற சோதனையின் போது அவர் பிஸ்கட் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த இருபத்தைந்து கிராம் கஞ்சாவை சிறை காவலர்கள் கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து புழல் சிறை காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதேபோல் ஜனாத்தம் என்ற நபரை சந்திக்க வந்த சாலமோன் மறைத்து கொண்டு வந்த நாற்பத்தைந்து கிராம் கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.